அனைவருக்கும் வணக்கம். கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் திமுக ஆட்சியில் சகஜமான ஒன்றுதான் என்பது எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரைக்கும் திமுக ஆட்சியில் இருந்தபோது எப்படி ரவுடிசம் தலைவிரித்தாடியதோ, எப்படி சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடந்ததோ, எப்படி கட்ட பஞ்சாயத்து தலைவிரித்தாடியதோ, அதே போன்று இந்த 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. அதற்கு நிறைய உதாரணங்கள் தொடர்ந்து நம்ம பேசிட்டே வர்றோம். குறிப்பாக தமிழ்நாடு முழுக்க பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொலை சம்பவங்கள், அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், அரசியல் கட்சியின் பிரமுகர்கள் தாக்குதலுக்கு ஆளாகிறார்கள். ஏன் அரசியல் கட்சியின் தலைவர்கள் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதலை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா, அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் தமிழ்நாட்டில் நிலவுகிறது என்றால் சாமானிய மக்களினுடைய பாதுகாப்பு என்ன என்கிற பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. அப்போ இந்த கொலை சம்பவங்கள் குறித்து நம்மை தொடர்ந்து நம்ம பேசிட்டே வர்றோம். காவல்துறையினுடைய வேலை என்பது குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கான தண்டனையை கொடுப்பது மட்டுமல்ல, குற்றங்களே நடக்காத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையின் வேலை. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான காவல்துறை, அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை இந்த குற்ற சம்பவங்களை எல்லாம் தடுப்பதற்கு தொடர்ந்து தவறியே வருகிறார்கள். இது திராவிட மாடல் அரசினுடைய தோல்வி என்று நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். அந்த வகையில் தற்போது மேலும் ஒரு கொலை, ஒரு படுகொலை, ஒரு மூதாட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். வயது முதிர்ந்தவர்கள் படுகொலை செய்யப்படக்கூடிய சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. நீதிமன்றம் கூட அது குறித்து கவலை தெரிவித்திருந்தது. தமிழ்நாட்டில் வயது முதிர்ந்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவுகிறது என்று சொல்லி நீதிமன்றமே சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு கேடுகெட்ட கேவலமான ஒரு நிர்வாகம் இங்கே திராவிட மாடல் அரசில் நடந்து வருகிறது. இப்போ ஒரு சம்பவம், இன்னொரு கொலை சம்பவம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் சித்தம்பூண்டி பகுதியை சார்ந்த சாமியாத்தாள் என்கிற ஒரு மூதாட்டி, 67 வயதான மூதாட்டி. அவங்களுக்கு வந்து கணவர் இல்லை, கணவர் இறந்து விட்டார். வீட்டில் தனியாக வசிச்சுட்டு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து வீட்டின் பக்கத்திலேயே சொந்தமாக விவசாயம் பண்ணிட்டு வர்றாங்க. நள்ளிரவு பண்ணை வீட்டில் அவங்க வந்து தூங்கிட்டு இருக்கிறப்போ ஒரு மர்ம கும்பல் நுழைந்து, வீட்டிற்குள் நுழைந்து சாமியாத்தாள் என்கிற அந்த மூதாட்டி மீது கடுமையான தாக்குதல் நடத்தி கொலை செய்து விடுகிறார்கள். அந்த மூதாட்டியிடமிருந்து நகைகள் எல்லாம் பறித்து சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை பார்த்ததும் அந்த மூதாட்டி கத்துறாங்க, கூச்சல் போடுறாங்க, காப்பாற்றுவதற்கு யாருமே இல்லை. அப்போ தன்னுடைய அலைபேசியில் இருந்து பக்கத்து வீட்டை சார்ந்தவருக்கு அழைச்சிருக்கிறாங்க. அழைத்தவருக்கு எதுவுமே பேச முடியலையாம். அழைச்சிருக்கிறாங்க, பேச முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. ஏனென்றால் அந்த அளவுக்கு தாக்குதல். அப்போ அவர் வர்றாரு. வந்தவர் பார்க்குறப்போ, பக்கத்து வீட்டில் உள்ளவர் வந்து பார்க்குறப்போ இரத்த வெள்ளத்தில் இந்த மூதாட்டி சாமியாத்தாள் என்பவர் மிதந்து கிடந்ததாக தகவல்கள் வருகிறது. மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க, மேல் சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்படுகிறார். ஆனால் எந்த விதமான சிகிச்சை முன்னேற்றம் இல்லாமல், சிகிச்சை பலனின்றி சாமியாத்தாள் என்கிற அந்த 67 வயதான மூதாட்டி மரணம் அடைந்து போகிறார். ஒரு மூதாட்டிக்கு பாதுகாப்பு இல்லை நாட்டில், தன்னுடைய சொந்த வீட்டில் பாதுகாப்பு இல்லை, நாட்டிலும் பாதுகாப்பில்லை, வீட்டிலும் பாதுகாப்பில்லை. இப்போ நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இதை நீங்கள் ஒரு கேள்வியை எழுப்பலாம். ஏன் ஒரு கொலை நடக்கிறது, அது அங்கங்கே இது போன்ற கொலைகள் நடப்பது இயல்பான ஒன்று தானே, அதுக்கு எதுக்குங்க நீங்கள் திமுக அரசை குற்றம் சாட்டுகிறீர்கள், அதுக்கு எதுக்குங்க காவல்துறை சொல்கிறீர்கள், அதிலும் திராவிட மாடல் அரசின் மீதெல்லாம் எப்படிங்க நீங்கள் குற்றம் சாட்டுவீர்கள் என்று சிலர் நினைக்கலாம். இந்த மூதாட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் முதல் சம்பவம் அல்ல. கொங்கு மண்டலத்தில் தான் இந்த கொலை நடக்கிறது. இதே கொங்கு மண்டலத்தில் இதே போன்ற கொலைகள் ஏற்கனவே நடந்திருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்கி போட்ட பல்லடம் கொலை, மூவர் கொலை, தந்தை, மகன், தாய் 3 பேர் படுகொலை செய்யப்பட்ட அந்த சம்பவம். தெய்வ சிகாமணி என்கிற 78 வயதான அந்த முதியவர், அவருடைய மனைவி, அதே போல் அவருடைய மகன் செந்தில்குமார், மூவருடைய தலையும் அடித்து நொறுக்கப்பட்டு அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கி போட்டது. அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு காவல்துறை எந்த அளவிற்கு திணறியது என்பது எல்லோருக்குமே தெரியும். துப்பு துலங்கலை, எந்த விதமான ஆதாரமும் கிடைக்கவில்லை. நாங்கள் பல தனிப்படைகள் அமைத்து தீவிரமான விசாரணைகள் மேற்கொண்டு வருகிறோம், ஆனாலும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்கிற செய்திகள் சமீபத்திலே வெளியாகி இருந்தது. அந்த கொலை வழக்கில் சம்பந்தம் இல்லாத நபர்கள் 2 பேரை காவல்துறை அடித்து சித்திரவதை செய்ததாக குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டது. இந்த கொலையை நீங்கள் தான் செய்தீர்கள் என்று சொல்லி ஒப்புக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த தோட்டத்தில் வேலை பார்த்த பால்ராஜ் என்கிற நபர், அவரை காவல்துறை அவரை கொடூரமாக தாக்கி அவரை நீ தான் இந்த கொலையை செஞ்சேன்னு ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும், இல்லை என்றால் உன்னை நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்லி காவல்துறை மிரட்டியதாக அவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து புகார் கொடுத்தார். இன்னொரு இளைஞரையும் சித்திரவதை செய்து அவரையும் அந்த கொலையை நீங்கள் தான் செய்தீர்கள் என்று, அந்த கொலையை நீ தான் செய்தாய் என்று சொல்லி ஒத்துக்கொள் என்று சொல்லி சித்திரவதை செய்ததாக மிரட்டியதாக புகார்கள் எல்லாம் வந்த வண்ணம் இருந்தது. இது ஒரு புறம் இருக்க, இதே போல் இன்னொரு சம்பவம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் ராமசாமி என்கிற 75 வயதான முதியவரும் அவருடைய மனைவி பாக்கியம் என்கிற அவருடைய மனைவி 65 வயதான மூதாட்டி, 2 பேருமே இதே போன்ற பண்ணை வீட்டில் இருக்கிற போது கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த சிவகிரி கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அப்போ இந்த கொலையை செய்தவர்கள் இந்த நபர்கள் தான். இந்த கொங்கு மண்டலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொலைகளை எல்லாம் செய்த நபர்கள் பிடிபட்டு விட்டார்கள். இனிமேல் இந்த கொலைகள் நடக்காது என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பரவலாக அப்படி ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் மறுபடியும் ஒரு கொலை. அப்போ இந்த கொலையை செய்தது யார்? அதே பாணியில் அதே பண்ணை வீட்டில் கொலை யார் செய்தது? அப்போ இதன் பின்னால் இருப்பது யார்? ஒரு கொலை அப்படிங்கிறது சில கொலைகள் எப்படி நடக்கும்னா விபத்தாக நடந்துடலாம், தற்செயலாக திட்டமிடாமல் அது வந்து நடக்கலாம். ஆனால் பெரும்பாலான கொலைகள் திட்டமிட்டு முன்கூட்டியே திட்டமிட்டு நடத்தப்படும். யாரை கொலை செய்கிறார்களோ அவர்களுடைய நடவடிக்கைகளை எல்லாம் தீவிரமாக பல நாட்கள் உன்னிப்பாக கவனித்து குறி தவறாமல் அவரை போட வேண்டும் என்பதற்காக அவங்க வந்து ரொம்ப ரொம்ப நாள் அவங்கள வந்து பின்தொடர்ந்து அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் ஆழமாக கவனித்து தான் கொலை செய்வார்கள். அது எந்த கொலையாக இருந்தாலும் சரிதான், பெரும்பாலான கொலைகள். அப்போ இந்த கொலைகள் எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொலைகள் எல்லாமே பணத்திற்காக, நகைக்காக நடத்தப்படக்கூடிய கொலைகள் போன்றுதான் தெரிகிறது. என்றால் இந்த கொலைகள் எல்லாவற்றிலும் பணம் திருடப்பட்டிருக்கிறது, நகை திருடப்பட்டிருக்கிறது. அப்போ இது வந்து ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்காக இயங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு நபரால் இல்லை ஒரு சில 1-2 நபர்களால் இதை செய்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. இது ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்காகத்தான் இந்த கொலை நடந்து வருவதாகத்தான் நமக்கு தெரிய வருகிறது. அப்போ இது போன்ற கொலைகள், இது போன்ற குற்றச்சம்பவங்கள் நடக்காத வண்ணம் தடுப்பதுதான் காவல்துறையின் வேலை. அதற்கு தான் உளவுத்துறை என்கிற ஒன்று இருக்கிறது. உளவுத்துறையுடைய வேலையே குற்றச்சம்பவங்கள் நடக்க போகிறது என்றால் முன்கூட்டியே அந்த குற்றச்சம்பவங்கள் நடக்க போகிற குற்றச்சம்பவங்களை முன்கூட்டியே கண்டறிந்து காவல்துறைக்கு தகவல் சொல்லி காவல்துறை அந்த குற்றங்கள் நடக்காமல் தடுத்து நிறுத்த வேண்டும். இதுதான் உளவுத்துறையின் வேலை, காவல்துறையின் வேலை. ஆனால் இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொலை சம்பவங்கள் எல்லாவற்றையும் பார்க்கிற போது தமிழ்நாட்டில் காவல்துறையும் உளவுத்துறையும் செயலற்று போய்விட்டதா என்கிற பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. அது இப்போது மட்டுமல்ல, திமுக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்தே பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொலைகள், நீதிமன்ற வளாகத்திலேயே படுகொலை நடந்தது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கி போட்டது. அப்போதே மிகப்பெரிய கேள்வியும் சந்தேகங்கள், பெரிய அளவில் விமர்சனங்களும் வைக்கப்பட்டது தமிழக அரசை நோக்கி, காவல்துறையை நோக்கி. ஏன் இது நடக்கிறது? ஏன் காவல்துறையால் கண்காணிக்க முடியவில்லை? காவல்துறை நினைத்தால் இந்த குற்றங்களை கட்டுப்படுத்த முடியுமா என்று கேட்டால் உறுதியாக முடியும். தமிழக காவல்துறைக்கு அந்த திறமை இருக்கிறது. ஆனால் ஏன் இதை செய்ய முடியலை காவல்துறையால்? அந்த கேள்விக்கான பதிலை தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் காவல்துறையினுடைய அமைச்சருமான மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்ல வேண்டும். இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொன்னார். என்ன தவறு நடந்தாலும் நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன். இதுதான் நீங்கள் இரும்பு கரத்தை வச்சு அடக்குற அழகா? இதுதான் உங்களுடைய நிர்வாக திறனா? இப்படிதான் நீங்கள் நிர்வாகத்தை நடத்துவீங்களா? நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியலைன்னா உங்களுக்கெல்லாம் எதற்கு முதலமைச்சர் பதவி, எதற்கு ஆட்சி அதிகாரம்? விட்டுட்டு போயிடலாமே, ராஜினாமா செஞ்சுட்டு போயிடலாமே. மக்களினுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியலை, சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியலை, பெண்களுக்கு எதிராக வன்கொடுமை சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது, அதை கட்டுப்படுத்த முடியலை. சரி, இதையெல்லாம் செய்யலை, குறைந்தபட்சம் நம்பி வாக்களித்த மக்களுடைய உயிரையாவது பாதுகாக்கணுமா இல்லையா? மக்களுடைய உயிரையே பாதுகாக்காத உங்களுக்கு எதுக்கு ஆட்சி அதிகாரம்? எதுக்கு மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம்? எதுக்கு சம்பளம்?
இவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே யார் மீது இருக்கும் என்றால் அரசை எதிர்த்து யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் மீது இருக்கும். அரசுக்கு எதிராக பேசுங்க, உடனே வழக்கு பதிவு செய்வார்கள். அரசுக்கு எதிராக எழுதுங்கள், உடனே வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைப்பார்கள். அரசுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள், அரசினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டுங்கள், நீங்கள் கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்படுவீர்கள். கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள் அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் அல்ல, அரசினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடிய நபர்கள் அல்ல கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள். இது போன்ற குற்றங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் தான் கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள். கண்காணிக்கிறார்களா? குற்றவாளிகளை கண்காணிக்கிறார்களா? குற்றவாளிகளை இவர்கள் கண்காணித்தார்கள் என்றால் ஞானசேகரன் என்கிற ஒரு அயோக்கியனால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்திருக்காது. அந்த மாணவிக்கு மட்டுமல்ல, இந்த குற்றவாளிகள் ஏற்கனவே குற்ற பின்புலம் கொண்ட நபர்களை எல்லாம் சரியான முறையில் கண்காணித்து நடவடிக்கைகளை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை காவல்துறை எடுத்திருந்ததென்றால் எத்தனையோ குற்றங்களை தடுத்திருக்கலாம். ஏன் இந்த குற்றத்தை கூட தடுத்திருக்கலாம், இந்த கொலையை கூட தடுத்திருக்கலாம். அதையெல்லாம் செய்கிறதா தெரியலை. இதுக்கு மேலே இந்த திராவிட மாடல் ஆட்சி தேவையா? இப்படி ஒரு ஆட்சியை நடத்த வேண்டுமா நீங்கள்? எதுக்கு நடத்தணும்? வெறும் விளம்பர அரசியல், வெற்று செய்தி அரசியல், செய்தி அரசியலும் விளம்பர அரசியலும் மட்டும்தான் இருக்கிறது. இந்த நிகழ்வுகளெல்லாம் பெரிய ஒரு பேசு பொருளாக மாறுகிறதா, விவாத பொருளாக மாறுகிறதா? இங்கே இருக்கக்கூடிய பிரதானமான ஊடகங்கள் இதையெல்லாம் பேசு பொருளாக மாற்றுகிறதா? மாற்ற மாட்டார்கள், மாற்ற மாட்டார்கள். முழு நேரமாக திமுகவை பாதுகாக்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் இந்த நாட்டினுடைய சாபக்கேடு. ஒரு ஊடகத்தினுடைய வேலை என்ன? அரசினுடைய தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டும். மக்களுக்கும் அரசுக்கும் இடையேயான ஒரு பாலமாக இருக்க வேண்டும் ஊடகங்கள். மக்களினுடைய குறைகளை கேட்டு ஊடகங்கள் அரசுக்கு அந்த குறைகளை கடத்த வேண்டும். அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும். அதன் மூலமாக அரசு தன்னுடைய தவறுகளையும் சரி செய்ய வழிவகை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் மக்களுடைய குறைகளையும் அரசு தீர்க்க வேண்டும். அப்போ அதற்கு ஊடகத்தினுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? மக்களுடைய பிரச்சனைகளை வெளியே சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக ஊடகங்கள் இயங்குகிறது. மக்களுடைய பிரச்சனைகள் வெளியே வந்தால், பேசுபொருளாக மாறினால் அது ஆளும் கட்சிக்கு, திமுக அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்திவிடும். மக்கள் மத்தியிலே அவர்களுடைய நன்மதிப்பு கெட்டு போய்விடும். அதனால் நம்ம பேசக்கூடாது, இந்த செய்திகள் எல்லாம் எடுத்து நம்ம பேசக்கூடாது என்று சொல்லி ஊடகங்கள் வேலை செய்து வருகிறது. ரொம்ப கொடுமையான விஷயம் என்னென்னா, சமீபத்தில் ஒரு 2 நாள் முன்னாடி நினைக்கிறேன், ஒரு செய்தி பார்க்கிறேன். ஒரு 80 வயதான மூதாட்டியை ஒருத்தன் குடி போதையில் பாலியல் ரீதியாக தாக்குதல் செய்து அந்த மூதாட்டியை கொலை செய்ததாக செய்தி வருகிறது. இது எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது இந்த சமூகம்? இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது யார்? நாடு முழுக்க டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து மதுபானத்தை ஊற்றி கொடுத்து ஒரு தலைமுறை இளைஞர்களை சிதைச்சு சீரழிச்சிட்டாங்க. இந்த திராவிட மாடல் அரசு சிதைச்சிடுச்சிங்க. ஒரு தலைமுறை இளைஞர்களை முடிச்சிட்டாங்க.
இந்த சம்பவங்கள் நீங்கள் பாருங்கள், இந்த குற்றச்சம்பவங்கள் இங்கே நடக்கக்கூடிய பெரும்பாலான குற்றச்சம்பவங்களுக்கு ஆணிவேர் எது என்றால் இந்த மதுபானம் தான். இந்த டாஸ்மாக்கில் இவர்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடிய மதுபானம், அதே போன்று கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள். இதை கட்டுப்படுத்தினாலே இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பெரும்பாலான குற்றச்சம்பவங்களை தடுத்து நிறுத்தலாம். இதை கட்டுப்படுத்திவிட்டு அதே நேரத்தில் இந்த குற்ற பின்னணி கொண்ட நபர்கள் கண்காணிக்கப்பட வேண்டும். எதுவுமே செய்கிறதில்லை, அதுக்கு நேரம் இல்லை, அவர்களுக்கு தேவையும் இல்லை. ஏன் என்றால் மக்கள் மீது அக்கறை இல்லை. மக்கள் மீது அக்கறை இருந்தது என்றால் இதையெல்லாம் செய்வார்கள். இவர்களுக்கு மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லை. பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஊடகங்களை வைத்து நாம் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் மூடி மறைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். இந்த திராவிட மாடல் அரசுக்கு மக்கள் மிகச்சரியான பாடத்தை நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதை மக்கள் உணரவும் செய்து விட்டார்கள். எந்த மக்கள் 2021ஆம் ஆண்டு திமுகவுக்கு வாக்கு செலுத்தி திமுக கைகளில் அதிகாரத்தை கொடுத்தார்களோ அந்த மக்களை இன்றைக்கு திமுக அரசால் பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். எதுக்குடா இந்த திமுகவுக்கு வாக்கு செலுத்தினோம், தெரியாமல் இந்த திமுகவுக்கு வாக்கு செலுத்தி விட்டோம், வருகிற தேர்தலில் திமுகவை நாங்கள் வீழ்த்துவோம் என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. நமக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, இந்த ஓராண்டு கழித்து திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்தில் இருக்க போவதில்லை, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வருத்தம் என்ன அப்படின்னா, இந்த ஓராண்டு காலம் எப்படி சமாளிக்க போகிறோம், மக்கள் எப்படி இந்த சிக்கல்களை எதிர்கொள்ளப் போகிறார்கள், மக்களுடைய பாதுகாப்பு எந்த அளவிற்கு உறுதிப்படுத்தப்பட இருக்கிறது என்பது பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. என்னை கேட்டால் திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள், என்னால் நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியவில்லை, என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையை கூட சரியாக என்னால் நிர்வகிக்க முடியவில்லை, சட்டம் ஒழுங்கை என்னால் சரி செய்ய முடியலை, அதனால் நான் ராஜினாமா செய்துவிட்டு போகிறேன் என்று சொல்லி ராஜினாமா செஞ்சுட்டு போனார் என்றாலாவது நாடு தப்பும். அப்படி ஒரு முடிவை ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்தார் என்றால் அதை விட மகிழ்ச்சிகரமான செய்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு வேறு எதுவும் இருக்காது.